யாருக்கு உயில் சிறுகதை. ஆசிரியர் ஜெயலக்ஷ்மி அவர்கள். அனந்தனின் இறுதி காரியங்கள் எல்லாம் ஒரு வழியாக முடிவடைந்தன. வந்து இருந்த உறவினர்கள் எல்லாம் அவரவர் ஊருக்கு போய் சேர்ந்தார்கள். ஓய்ந்தாற் போல தன் தாயாரின் அருகிலே வந்து அமர்ந்து கொண்டான் ஸ்ரீதர். லீவு இன்னும் எவ்வளவு நாட்கள் பாக்கி இருக்கு என்று விசாரித்தாள் பார்வதி. அவசரமில்லை, இன்னும் ஒரு வாரம் இருக்கிறது என்றான் ஸ்ரீதர். இப்படி திடீர்னு கண்ணை மூடிடுவார்னு நான் நினைக்கவே இல்லடா என்று மூக்கை சிந்தி மூலையில் போட்டாள் பார்வதி. அப்பா ஏதாவது உயில் கீயில் எழுதி வைத்து இருக்கிறாராம்மா என்று நேரடியாகவே விஷயத்துக்கு வந்துவிட்டான் அவன். இந்த வீட்டையும் ஒரு காணி நிலத்தையும் என் பேருக்கு எழுதி வைத்திருப்பதாக என்னிடம் சொன்னது உண்டு. மற்றவைகளை பற்றி என்னிடம் எதுவும் சொன்னது இல்லை. ஏன், எதற்காக கேட்கிறாய் ஸ்ரீதர்? எங்களுக்கு நீ ஒரே பையன்தானே. அப்படித்தான் நானும் நம்பிக்கொண்டு இருந்தேன். ஆனால் நம்ம கணக்கு பிள்ளை உன்னிடம் ஏதாவது உளறினாரா? அவராக உளரவில்லை. நான் கிளறி கிளறி கேட்ட பிறகுதான் உளறினார். நான் அதை நம்பவில்லை. நீ நம்புகிறாயா? வெளியூர் போகிறார் நம்ம வக்கீல். அவர் வந்த பிறகுதான் நிச்சயப்படுத்தி கொள்ள வேண்டும். கணக்கு பிள்ளை எதற்காக பொய் சொல்லப் போகிறார்? அதுவும் வாஸ்தவம்தான். ஆனால் எனக்கு உன் அப்பாவை நன்றாக தெரியும். அவர் அப்பழுக்கு இல்லாதவர். அப்படி சொல்லிவிட முடியாதம்மா. ரொம்ப நல்லவர்களைப் போல வேஷமிட்டவர்களில் எத்தனையோ பேர்வழிகள் அந்தரங்கத்தில் ஒழுக்கம் இல்லாதவர்களாக இருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். ஸ்ரீதர், கோபித்து கொள்ளாதே அம்மா. யாரோ ஒருத்திக்கு போய் அத்தனை சொத்துக்களை ஒருவர் எழுதி வைத்திருக்கிறார் என்றால் அதற்கு தகுந்த காரணம் இல்லாமலா போகும்? எது எப்படி இருந்தாலும் சரி, பேங்கில் உன் பெயரில் கணிசமான தொகையை போட்டு வைத்திருக்கிறார். எனக்கு பிறகு இந்த வீடும் ஒரு காணி நிலமும் உனக்குத்தான் வரப்போகிறது. நீயும் நிறைய சம்பாதிக்கிறாய். உனக்கு புண்ணியமாய் போகட்டும். இந்த விஷயம் உண்மையாகவே இருந்தாலும் கூட நீ அதை பற்றி யாரிடத்துல மூச்சு விடக்கூடாது. அதுதான் என் விருப்பம். அது எப்படி அம்மா பேசாமல் விட்டுவிட முடியும்? கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் பெருமானமுள்ள சொத்துக்களை அல்லவா எழுதி வைத்திருக்கிறார் என்ற அவன் குரலிலே ஆத்திரம் கொஞ்சம் கொஞ்சமாக தலை காட்டலாயிற்று.
அதை போல இரண்டு பங்கு உனக்கும் வைத்திருக்கிறாரே. இருந்தாலும் அதுவும் என்னை சேர வேண்டியதுதானே? அப்படி ஒன்றும் கட்டாயமில்லை. எல்லாமே அவர் சுயமாக சம்பாதித்தது தானே. நீயும் அவர் பக்கம் தானே பேசுகிறாய்? நியாயத்தின் பக்கம் பேசுகிறேன். உன் அப்பா நியாயத்துக்கு விரோதமாக நடந்து கொள்ள மாட்டார். அப்படியானால் அவருக்கு இன்னொரு மனைவி இருப்பதும் நியாயம்தான் என்று நீ எண்ணுவாயா என்று ஏளனமாக கேட்டான் அவன். அப்படி ஒரு தவறை அவர் செய்திருப்பார் என்று என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. இருந்தாலும் சொல்லுகிறேன், பலகீனத்துக்கு அடிமையாவது மனித சுபாவம். பிறகு தவறை உணர்ந்து நியாயமாக நடந்து கொள்ள ஒருவர் விரும்பினால் அது தவறா? அதையும் தான் பார்த்துவிட்டால் போயிற்று என்று அவன் எழுந்து சென்று விட்டான். உங்களுக்கு தெரியாமல் அப்பா எதையுமே செய்கின்ற வழக்கமில்லை, அது எனக்கு தெரியும். நீ சொல்லுவதை நான் மறுக்கவில்லை ஸ்ரீதர். ஆனால் இந்த விஷயத்தில் எல்லாமே மூட மந்திரமாக இருக்கிறதா? அந்த பெண்மணி அவருக்கு என்ன உறவு? அது எனக்கு எப்படி தெரியும் ஸ்ரீதர்? மனைவியாக இருக்குமோ? இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஏன் அப்படி சொல்லுகிறீர்கள் சார்? இந்த பெண்மணி இளவயதுக்காரியோ? முப்பது வயது என்று குறிப்பிட்டதாக ஞாபகம். அப்போ மகளாக இருக்கலாம் இல்லையா? நம்முடையது கற்பனை தானே, எப்படி வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். நீங்கள் உண்மையை சொல்ல மறுக்கிறீர்கள். தெரிந்தால் தானே சொல்லுவதற்கு. போகட்டும், அவள் விலாசத்தையாவது கொடுக்க முடியுமா? யாருக்கும் தெரிவிக்கக்கூடாது என்பது உன் அப்பாவின் உத்தரவு. எனக்காக விட்டு கொடுத்தால் என்ன? மன்னித்துக்கொள் ஸ்ரீதர், அது மட்டும் என்னால் முடியாது. பரவாயில்லை, நானே தெரிந்து கொள்ள முயற்சி செய்கிறேன். நீ ஊருக்கு போகும்போது உன் அம்மாவையும் அழைத்து கொண்டு போய்விடுவாய் அல்லவா? மன்னித்து கொள்ளுங்கள் வக்கீல் சார், அது என் சொந்த விஷயம். அவன் சென்று விட்டான். தரையோடு தரையாக சுருண்டு கிடந்தாள் பார்வதி. அம்மா, நான் இன்று இரவு திருச்சிக்கு போவதாக இருக்கிறேன், நீயும் வருகிறாயா? பரிகாசமாக வினவியபடி வந்தான் ஸ்ரீதர். திருச்சிக்கா? அங்கே நமக்கு தெரிந்தவர்கள் யாருமே இல்லையே. அசைந்து கொடுக்காமல் பேசினாள் பார்வதி. தெரிந்து கொள்ள வேண்டியவர்கள் இருக்கிறார்களே. யாரது? எழுந்து உட்கார்ந்து விட்டாள் அவள். விலாசத்தை கூட தர மறுத்து விட்டார் வக்கீல் சார். இருந்தாலும் எப்படியோ கண்டுபிடித்து விட்டேன். என்னை விட அவர்கள் உனக்குத்தானே அதிக நெருக்கமான உறவு. அப்பா உன்னை விட அவளுக்குத்தானே அதிகமாக எழுதி வைத்திருக்கிறார். அப்படிப்பட்டவளை நீ பார்க்காமல் இருக்கலாமா? அதற்குத்தான் உன்னையும் அழைத்தேன். பார்வதிக்கு ஆத்திரம் பற்றி கொண்டு வந்தது. இருந்தாலும் இவன் சொல்லுவதிலும் ஒரு கால் உண்மை இருக்குமோ? நமக்கு சமதையாக அவர் வாழ்விலே இன்னொரு திக்கும் இடம் இருந்திருக்குமோ? அதற்கென்ன அவசியம் ஏற்பட்டது? எப்படி ஏற்பட்டது? அவள் எப்படிப்பட்டவளாக இருப்பாள்? அதையும் தான் போய் பார்த்து விட்டால் என்ன? ஆண்களை நம்ப முடியாதோ என்னமோ என்றெல்லாம் அவள் சிந்தனை நீண்டு கொண்டே போயிற்ற. என்னம்மா பதிலே காணோம்?
நீ அங்கே போய் எதுவும் ரகளை பண்ண மாட்டாயே? நான் எப்படி அம்மா ரகளை பண்ண முடியும்? சும்மா விஷயத்தை தெரிந்து கொண்டு வரலாம் என்றுதான் என்று மழுப்பினான் அவன். சரி, நானும் வருகிறேன். கண்டிப்பாக நீயும் வருவாய் என்று எனக்கு தெரியும், அவன் சிரித்தான். அதோ அந்த வீடு தானுங்க என்றான் வண்டிக்காரன். சரி, வண்டியை விடு பார்க்கலாம். வேண்டாம் ஸ்ரீதர், வண்டி இங்கேயே நிற்கட்டும். நீயும் இதிலேயே உட்கார்ந்திரு. நான் போய் பார்த்து விட்டு கூப்பிடுகிறேன், பிறகு நீ வரலாம். ஏமா அப்படி? சும்மாதான். நீ ஒரு முன்கோபக்காரன். அங்கே வந்து ஏதாவது ஏடா கூடமா பேசுவாய். பார்வதி வண்டியிலிருந்து குதித்து அந்த வீட்டை நோக்கி நடந்தாள். கால் மணி ஆயிற்று, அரை மணி ஆயிற்று, முக்கால் மணி, ஒரு மணி நேரமும் ஆகிவிட்டது. என்ன சார் இது? எவ்வளோ நேரம் தான் இப்படியே நடு ரோட்டில் வண்டியை நிப்பாட்டிக்கிட்டு இருக்க முடியும் என்று வண்டிக்காரன் சலித்து கொண்டான். சற்று இரு, நான் போய் பார்த்து விட்டு வருகிறேன் என்று வண்டியிலிருந்து கீழே இறங்கினான் ஸ்ரீதர். எனக்கு சத்தத்தை கொடுத்துவிட்டு போங்க சார், எவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறதுங்க, எனக்கு பொழப்பு கெட்டு போகுது என்று கூப்பாடு போட்டான் வண்டிக்காரன். கொஞ்சம் இருப்பா, நான் காசு சேர்த்து கொடுத்து விடுகிறேன் என்று கூறிவிட்டு வேகமாக நடந்தான் ஸ்ரீதர். குறிப்பிட்ட வீட்டை அடைந்ததும் திண்ணையின் மீது ஏறி ஜன்னல் வழியாக உள்ளே எட்டி பார்த்தான். அங்கே அவன் கண்ட காட்சி. பார்வதி நின்று கொண்டிருந்தாள். அவளுடைய கால்களை கட்டி கொண்டு ஓர் இளம் பெண் அழுது கொண்டிருந்தாள். அவள் அருகிலே ஒரே மாதிரியான இரண்டு பெண் குழந்தைகள் உட்கார்ந்திருந்தன. அவைகளுக்கு ஒன்று அல்லது ஒன்றரை வயது இருக்கும். எனக்கு இந்த வீடு சொத்து எதுவுமே வேண்டாம் அத்தை. நான் எவ்வளவோ சொன்னேன், மாமா கேட்கவில்லை. எல்லா ஏற்பாடுகளையும் செய்து வைத்து விட்டார். இந்த வயதில் இப்படி தனியாக இருப்பது எவ்வளவு கஷ்டமாக இருக்கிறது. எத்தனை பேர் எத்தனை விதமாக பேசுகிறார்கள் தெரியுமா அத்தை? உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன், என்னை எப்படியாவது அவருடன் சேர்த்து வையுங்கள் அத்தை என்று குலுங்க குலுங்க அழுதாள் அந்த இளம்பெண். தலையை நிமிர்த்தி கூர்ந்து கவனித்தான் ஸ்ரீதர். ஷாக் அடித்தாற் போல இருந்தது அவனுக்கு. திண்ணையிலிருந்து குதித்து விறுவிறுவென்று நடந்தான் வண்டியை நோக்கி. ஆள் அரவம் கேட்டு வாசல் பக்கமாக ஓடி வந்தாள் பார்வதி. ஸ்ரீதர் ஓடுவதை கண்டாள். அவளும் அவனை பின் தொடர்ந்தாள். ஸ்ரீதர், மணியாகிவிட்டது, சீக்கிரமாக வண்டியில ஏறாமா? நான் ஏறுவது இருக்கட்டும்டா, நீ வா அங்கே. நான் வரவில்லை, நீ வருகிறாயா இல்லையா? ரயிலுக்கு நேரமாகிவிட்டது. நான் வருவது இருக்கட்டும், இப்போ நீ என் கூட வா. வர முடியாது. ஏன் வர முடியாது? விருப்பமில்லை. இதுதான் உன் முடிவா? ஆமாம். அவன் வண்டியில் ஏறி உட்கார்ந்து கொண்டு ஓட்டுப்பா என்றான். நீங்க வரலீங்களாம்மா என்று வண்டிக்காரன் தான் கேட்டான்.
இல்லையப்பா என்று சொல்லிவிட்டு வந்த வழியாக திரும்பி நடந்தாள் பார்வதி. வண்டிக்காரன் வண்டியை வேகமாக ஓட்டிக்கொண்டு சென்றான். ஆடாமல் அசையாமல் வண்டிக்குள் உட்கார்ந்திருந்த ஸ்ரீதரின் முகத்திலே ஒரு கொசு வந்து அமர்ந்து சுரீரென்று கடித்தது. இடது கையால் அதன் மேல் ஒரு அடி போட்டான் ஸ்ரீதர். அது அங்கேயே நசுங்கி போயிற்று. அதே கையால் தடவி எடுத்து வண்டியின் பக்கவாட்டில் தடவி விட்டு நன்றாக சாய்ந்து கொண்டு உட்கார்ந்தான். வண்டி வேகமாக சென்றது. அன்பானவர்களே, ஜெயலட்சுமி அவர்கள் எழுதிய யாருக்கு உயில் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.